கண்ணதாசன் அவர்கள் காமராஜரை விட்டுவிட்டு இந்திரா காங்கிரஸில் சேர்ந்து விட்டார். ஆனால் ஏதோ காரணத்திற்காக காமராஜரை பிரிந்து வந்தாரே தவிர அவர் மனம் முழுக்க காமராஜரையே சுற்றி வந்தது. எப்போது பிரிந்த காதலனை பிரிந்த காதலி சேர்வோம் என்று காத்திருப்பது போல காமராஜரோடு சேர்வதற்கான வாய்ப்பை எதிர்பார்த்துக் கொண்டிருந்தார். அப்போது பட்டினத்தில் பூதம் என்று ஒரு படத்திற்கு பாடல் எழுதுகிற வாய்ப்பு கண்ணதாசனுக்கு வந்தது. அப்போது தன்னுடைய கருத்தை காமராஜரிடம் நேராக பேசுவது போல ஒரு கவிதை எழுதினார், ஒரு பாடல் எழுதினார். அதுதான் அந்த சிவகாமி மகனிடம் சேதி சொல்லடி, உன்னை சேரும் நாள் பார்க்க சொல்லடி என்று எழுதினார். இப்படி கண்ணதாசன் மட்டும் அன்பு வைக்கவில்லை, இந்த தமிழகமே காமராஜர் பின்னால் தான் நின்றது. அந்த எளிய மகனை, அன்பு மகனை, அந்த பன்னிரண்டாயிரம் பள்ளிகள் திறந்த அந்த சிறந்தவரை தமிழகமே போற்றி வணங்குகிறது. அந்த கல்வி பெருமகனை வணங்குவோம் அவருடைய பிறந்த நாளில். அன்புடன் திருமலை அழகன்.